மழைக்காலங்களில் எளிமையாக நம்ம தென்னை மரத்தை பாதுகாக்கலாம். தோட்டத்தில் மைனாக்களே பூச்சிகளை வேட்டையாடும். நம்ம தோட்டத்தில் மைனாக்களை நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க, அதுவே எல்லாம் செய்யும். இருந்தாலும் நம்ம வேஸ்ட்டாக இருக்கிற தோசை மாவை தண்ணியில் கரைச்சி நம்ம வந்து காண்டாமிருக வண்டை நம்ம பிடிச்சிருக்கோம். அது தென்னை மரத்தையே காலியாக்கிரும். தென்னை மரத்துக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு பூச்சி தான் இந்த காண்டாமிருக பூச்சி. இந்த வண்டு வந்து எளிமையாக நம்ம பிடிக்கலாம். வேஸ்ட்டாக போன புளிச்ச தோசை மாவை கரைச்சி நம்ம மரத்துக்கு கீழே வச்சோம் அப்படின்னா எவ்வளவு வண்டு விழுந்துருக்கு அப்படின்னு நீங்களே வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எல்லாம் உயிரோடு இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 வண்டுக்கிட்ட விழுந்திருக்கு ஒரே நாளில். இந்த 10 வண்டும் மரத்தை ஓட்டை போட்டு வேஸ்ட்டாக ஆக்கிரும். மரம் எதுக்குமே உதவாமல் ஆயிரும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து முன்னெச்சரிக்கையாக இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா நம்ம மரத்தை எளிமையாக பாதுகாக்கலாம். இல்லை அப்படின்னா அதுக்கு தேவையில்லாத செலவுகள் வந்து அதிகமாகும். இதுக்கு வந்து ஒரு ரூபா கூட செலவு இல்லை. வீட்டில் வேஸ்ட்டாக போன வெறும் தோசை மாவு வச்சே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த தோசை மாவு ஸ்மெல்லுக்கு சின்ன காண்டாமிருக வண்டு பூச்சி கூட விழுந்து இறந்துருக்கு. அதை நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுவே நம்ம கடையில் போய் வாங்கினோம் அப்படின்னா தேவையில்லாத செலவுகள் தான். கிட்டத்தட்ட 500 ரூபா வரைக்கும் செலவாகும். கூடுனது 1000 ரூபா வரைக்கும் செலவாக கூட ஆகலாம். ஆனால் நம்ம மரத்தை பாதுகாக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் நம்ம அதுக்கு முன்னாடியே நம்ம எளிமையாக நம்ம மரத்தை பாதுகாக்கலாம்.